ஃப்ரெண்ட்ஸ், இந்த பர்கர் பண்ண பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். ஓவன் எதுவுமே கிடையாது, நம்ம வீட்டில் தான் பண்ணோம், அது அடுப்பில் தான் பண்ணோம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது மொதல் பேட்ச்சு, இது ரெண்டாவது பேட்சுங்க பாருங்க. நம்ம இன்னைக்கு ஓவன் எதுவுமே இல்லாமல் பர்கர் பண்ணி வீட்டில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம பர்கர் பண்ணு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் மூணு கப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் இல்லை டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம நம்ம பண்ணு சாப்பிடும்போது லைட்டாக இனிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் சா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு பட்டர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் முக்கால் கப் நான் பால் எடுத்திருக்கேன். பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கை வைக்கும்போது வெது வெதுன்னு சூடாக இருக்கணும். நீங்கள் பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்து பண்ணலாம். ஆனால் தண்ணி சேர்க்கும் போது சூடாக இருக்கணும். பால் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, கைவிடாமல் இந்த மாதிரி ஸ்பூனாலே கலந்து கொடுத்துக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் முக்கால் கப் பால் கரெக்டாக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து மாவு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கும் சூடு. இப்போ மாவை நல்லா கை வச்சு இப்போ மாவை நல்லா கை வச்சு குழச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். அங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக குழச்சி எடுத்து தான் இருக்கணும். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு மாவு நல்லா காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாவு நல்லா பொங்கி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் அரை மணி நேரத்தில் மாவு பொங்கி வரணும்னா நீங்கள் எடுக்கிற ஈஸ்ட்டு நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட்டு ரொம்ப நாள் ஆனதாக இருக்கக்கூடாது. அப்போனா தான் இந்த அளவுக்கு நல்லா மாவு நல்லா பொங்கி இங்கே பாருங்க எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கை வச்சு மாவை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் குழைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா குழச்சி எடுத்த மாவை வெளில எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி கிச்சன் டாப்லேயோ இல்லை சப்பாத்தி பலகையிலையோ நம்ம குழச்சி எடுத்த மாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு எட்டோ ஒம்பது பாகமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண ஒவ்வொரு பீஸ் மாவும் எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாவு வெளில இருந்து உள்ள வாட்டமாக இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா உள்ளே சேர்த்து கொடுத்து கொஞ்சம் கூட விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி மாவு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு உருட்டும் போது இது மாதிரி விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக வரணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரணும். இருக்கிற மாவெல்லாம் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு உருட்டிட்டு கேக்கை நான் பேக் பண்ண போகிறது இங்கே பாருங்கள், வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா சாதாரண ஒரு பிளேட்டு, அதுக்கு மேலே ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம உருட்டின ஒவ்வொரு பவுல்ஸும் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு தான் வைக்கணும். இப்போ இருக்கிற உருண்டையெல்லாம் இருக்கிற மாவெல்லாம் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இருக்கிற பண்ணெல்லாம் நல்லா உருட்டி எடுத்துட்டோம். இப்போ மேலே காயாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. லைட்டாக மாவு நல்லா பொங்கி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. அதில் இடம் இடம் கம்மியாக இருந்ததுனால நான் இன்னொரு பிளேட்லேயோ ஒரு நாலு உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுல்ஸ்லேயும் நல்லா இது மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. முட்டையை உடச்சி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு கடையில் வாங்குற மாதிரியே பண்ணு மேலே கலர் வரணும்னா இந்த எக் வாஷ் பண்ணால் மட்டும்தான் அந்த கலர் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அடித்து இந்த முட்டையை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு கேப் விட்டுட்டோம், எந்த அளவுக்கு நம்ம கேப் விட்டு பண்ணு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரும். நம்ம ஏற்கனவே முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லா பண்ணலையும் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இப்போ மேலே லைட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக, பர்கர் பண்ணுன்றதுக்காக மேலே லைட்டாக எள்ளு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு இப்போ பேக் பண்ணுறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரத்தை இங்கே பாருங்கள் இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டிலலாம் குழம்பெல்லாம் இறக்கி வைப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ரிங்கை உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி சேர்த்துட்டு பன்னோட பிளேட்டை இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு முப்பது நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, முப்பது நிமிஷம்ன்றது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, வெளில திறக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இன்னொரு பிளேட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டையும் உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இதுவும் முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட பண்ணு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மாவு கொஞ்சம் பவுல் பெருசு பெருசாக பிடிச்சிட்டு அதனால தான் பண்ணு ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் சின்னதாக இருந்துக்கோங்க. ஆனால் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு எடுக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. நீங்கள் காலையில குழந்தைங்களுக்கு பாலோட தொட்டி சாப்பிடும்போது கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. பேச்சும் ரெடி பண்ணி எடுத்து எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கலர் மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.